கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். நாமும் கூட இன்றும் கொஞ்சம் மீதியாய் வைக்கப்பட்டு பிழைத்திருக்கிறோம் என்றால் தேவன் நம்மேல் பாராட்டின அன்பு பெரியது, அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது. ஆகவே நாம் தேவன் பாராட்டுகிற அன்பையும் கிருபையையும் நாம் ஒவ்வொரு நாளும் எண்ணி பார்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் தேவன் கொடுத்த கிருபைகளை விருதாவாக்குவோமானால் கிறிஸ்து தம்மையே நமக்காக ஒப்பு கொடுத்தாரே, அது வீணாய் போயிருக்கும், அவருடைய அன்பு வீணாய் போகும் என்று நாம் தொடர்ந்து வாசிக்கிறோம். ஆகவே பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார் என்று ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆகவே இத்தனை அன்புள்ள தேவனுடைய அன்பையும் கிருபையையும் நாம் ஒவ்வொரு நாளும் எண்ணி பார்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். கிறிஸ்து ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்த்தார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஒவ்வொருவர் மேலும் ஒரு தனிப்பட்ட அன்பை தேவன் வைத்து வைத்திருக்கிறார். ஆகவேதான் தம்மோடு கூட இருந்த சீஷர்களிடத்திலே அவர் எப்படி அன்பு வைத்திருந்தார் என்றால் எல்லாரிடமும் ஒரே போலதான் வைத்திருந்தார். யோவானிடம் எப்படி அன்பு கூர்ந்தாரோ அப்படியே பேதுருவிடம் அன்பு கூர்ந்தார். பேதுருவை எப்படி நேசித்தாரோ அதே போலதான் யூதாசையும் நேசித்தார். ஏனென்றால் யூதாஸ் தன்னை காட்டி கொடுக்கத்தான் வருகிறான் என்பதை அறிந்திருந்தும், சிநேகிதனே, என்னத்திற்காக இங்கு வந்திருக்கிறாய் என்று கேட்டார். அவர் அப்பொழுது கூட தன்னுடைய வார்த்தையிலே அன்பு மிகுந்தவராய்த்தான் கேட்டார். ஆகவே நம் ஒவ்வொருவரையும் அவர் நேசிக்கிறார். தனக்கு விரோதமாய் எழும்பின ஜனங்களை கூட அவர் அங்கு பகைக்கவில்லை, நேசித்தார். அதை லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனத்திலிருந்து நாம் பார்ப்போமானால் அங்கு சமாரியாவிலே இயேசு புறக்கணிக்கப்படுகிறார். இதை யாக்கோப்பும் யோவோ யோவானும் பார்க்கிறார்கள். இந்த சீஷர்கள் கண்டவுடனே ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, எலியா செய்தது போல வானத்திலிருந்து அக்கினி இறக்கி இவர்களை அழிக்கும்படி நாங்கள் கட்டளையிட உமக்கு சித்தமா என்று கேட்கிறார்கள். உடனே இயேசு திரும்பி பார்த்து, நீங்கள் இன்ன ஆவியுள்ளவர்கள் என்பதை அறியீர்கள் என்று அங்கு அதட்டுகிறார். அங்கு அவர்களை பகைக்க அவர் விரும்பவில்லை. ஏனென்றால் ஒருவரையும் அவர் இழந்து போக விரும்பாத தேவன். ஆகவே அங்கு அவர்களையும் நேசித்ததினாலே ஒரு ஆத்மா கெட்டு போவது அவருக்கு சித்தமில்லை. ஆகவே இப்படி கேட்ட சீஷர்களை தான் அவர் அங்கு அதட்டுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். எல்லார் மேலும் அத்தனை அன்புள்ள தேவனாகவே இருக்கிறார். இந்த அன்பை நாம் எப்படி பார்க்கிறோம் என்றால் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரத்திலே ஒன்றாம் வசனத்திலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, தேவனுடைய பிள்ளைகள் என்று நாம் அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். நாம் அந்நியராய், சத்துருக்களாய், தூரமானவர்களாய் இருந்தோம். ஆனால் அவருடைய அன்பினாலே நம்மை சமீபமாக்கி கொண்டார். இந்த அன்பு மிக பெரியது. பதினாறாம் வசனத்திலே தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அவருடைய அன்பு நமக்கு கிடைத்திருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவேதான் பதினெட்டாம் வசனத்திலே இப்படியாக எழுதுகிறார், என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியைகளினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம் என்று சொல்கிறார். நாம் பார்வைக்கு தேவனை நேசியாதபடி உண்மையாகவே கிரியையினாலும் உண்மையினாலும் நாம் அன்பு கூறுவோமானால் ஒவ்வொரு நாமும் நாம் பிழைத்திருப்போம், நாம் சுகமாயிருப்போம், நாம் வாழ்ந்திருப்போம். ஏனென்றால் நம்மேல் அன்பு கூர்ந்து நமக்காக அவருடைய இரத்தத்தை சிந்தி நம்மை கழுவி நம்மை தேவனுக்கு முன்பாக ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் நிலைநிறுத்திருக்கிறார். ஆகவே அந்த பெரிய அன்பையும் கிருபையும் நாம் ஒவ்வொரு நாளும் எண்ணி பார்ப்போமானால் நாம் நிச்சயமாகவே பிழைத்திருப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். உங்கள் இருதயங்களை தேவனை பற்றிய அன்புக்கு நேராய் நடத்துவாராக என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்கள் இருதயங்களை, எண்ணங்களை, சிந்தைகளை ஒவ்வொரு நாளும் உம்முடைய அன்புக்கு நேராய் நீர் எங்களை நடத்தும்படியாய் உம்முடைய கரத்திலே தந்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.